Welcome to Nandhu Papa kitchen. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம முருங்கை இலையில சூப்பராக வடை செய்யலாங்க. அதுக்கு நான் பட்டாணி பருப்பு, வடை பருப்பு இருக்குல்ல, அதை பட்டாணி பருப்புன்னு சொல்லுவாங்க. அதை நான் கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக ஊற வச்சுருக்குறேங்க. ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துருக்குறேன். நீங்கள் பருப்பை உடச்சி பார்த்தா நல்லா உடையிற மாதிரி இருக்கணும். ஊறின பருப்பை எடுத்து வச்சுட்டு இதுக்கு நான் முருங்கை இலை எடுத்துருக்குறேங்க. ஒரு கைப்பிடி அளவு முருங்கை இலை, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை. அதுக்கு பிறகு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அப்புறம் 5-6 கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்குறேங்க. நம்ம பருப்பை அரைச்சதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்குறேங்க. மிக்சி ஜார் எடுத்துகிட்டு 5 வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாயோட அளவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, பெரிய சைஸ் இஞ்சி சேர்த்துருக்குறேங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு 4 பல் பூண்டு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்குறேன். சோம்பு சேர்த்ததுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்குறேங்க. 1 டீஸ்பூன் கல்லுப்பு. நீங்கள் உப்பு அதிகமாக சேர்த்துறாதீங்க, ரொம்ப கசப்பாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு இதிலையே கொஞ்சமாக பருப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா அரைபடுறதுக்காக கம்மியான அளவில் சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த ஊறின பருப்பே போதுங்க, நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலை. பாருங்கள், இந்த அளவு அரைப்பட்டால் போதும். எப்பவுமே வடைக்கு ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி தான் அரைச்சிக்கணும். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு மீதமுள்ள பருப்புகளையும் இதே மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த அளவு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ எல்லா பருப்பையும் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சோம்ல பெரிய வெங்காயம், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம முருங்கை இலை, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் எடுத்து வச்சோம்ல, அதையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் ஒன்றா கலங்குற மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாங்க. நீங்கள் நல்லா பிணையிற போது தான் உப்பு நல்லா ஒரே மாதிரி வரும். நல்லா பிணையாத விட்டுட்டிங்கன்னா ஒரு வடையில் உப்பு இருக்குங்க, இன்னொரு வடையில் உப்பு இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிணைஞ்சு வச்சுக்கணும்.
முருங்கை இலை சேர்க்கறதுனால இந்த வடை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த அளவு நல்லா பிணைஞ்சு வச்சாச்சுங்க. பிணைஞ்சு வச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம வடை போட ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி வடைனா வடை ஷேப்பில் போட போகிறது இல்லைங்க, குட்டி குட்டி குட்டியாக வடை மாதிரி போட போகிறேன். அதாவது பக்கோடா மாதிரி. ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாங்க. வடைனா வடை ஷேப்பில் தானே போடுவாங்க, இது என்னடா பக்கோடான்னு நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் ஒரு நாளைக்கு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்கும். வடை வந்து சுட்டது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மாதிரி ஆயிருங்க. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் கூட மொறுமொறுப்பாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு போட்டு பார்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். கடைகள் எல்லாம் பக்கோடா கிடைக்கும்ல, அந்த மாதிரி. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப மறுபடியும் இதே மாதிரி தான் சுடுவீங்க. எண்ணெய் எந்த அளவு பிடிக்குதோ அந்த அளவு மாவுகளை எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். மாவுகளை எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா வேகட்டுங்க. ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா மறுபடியும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டதுக்கப்புறமா அது ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு பிறகு நல்லா செவந்து வருங்க. ஓரளவு இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எல்லா வடைகளையும் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம குட்டி குட்டி வடையெல்லாம் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மொறுமொறுப்பு தன்மையாக சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி சின்ன சின்ன வடைகளாக போட்டு பழகிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் சுடுவீங்க.
மீதம் இருக்கிற மாவில் மறுபடியும் சின்ன சின்னதாக இதே மாதிரி போட்டுக்கலாங்க. அதே மாதிரி எல்லா மாவுகளையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு சைடு வந்ததையும் திருப்பி விட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பியும் இதை எடுத்துடலாம். நம்ம முருங்கை இலையில தயார் செஞ்ச குட்டி குட்டி வடைகள் சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சுங்க. திருப்பி நம்ம நார்மலாக ரவுண்ட் ரவுண்டாக சுடுவோம்ல, அந்த மாதிரி வடை எப்படி சுடுறான்னு பார்க்கலாம். மாவு உருண்டைகளாக எடுத்துக்கணுங்க. முதல்ல உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். உருண்டை பிடிச்சி வச்சதுக்கப்புறமா வடை ஷேப்பில் தட்டிட்டு ஒன்று ஒன்றா எண்ணெயில் பொறுமையாக சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு வடைகளாக பொறுமையாக இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா செவக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த அளவு செவந்ததுக்கப்புறமா ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி அரிகரண்டியில் திருப்புறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய சைஸ் ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு ஒரு வடைகளாக திருப்பி விட்டுக்கலாங்க. அது அவ்வளோக்கா கையில் எண்ணெயெல்லாம் தெறிக்காது. நீங்கள் டக்கு டக்குன்னு திருப்பியும் விட்டுடலாம். எல்லா வடைகளையும் திருப்பி விட்டதுக்கு பிறகு அது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வேகட்டும். இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ எல்லா வடைகளையும் முழுமையாக எடுத்துடலாம். நம்மளோட முருங்கை இலை வடை சூப்பராக தயாராகிருச்சு. ஹெல்த்தியான முருங்கைக்கீரை வடை சூப்பராக தயாராகிருச்சுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி வடையாக போட்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு வடை பிடிக்காது அப்படிங்கிற குழந்தை கூட இதை பார்த்தா சாப்பிடுவாங்கங்க. நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Nandhu papa kitchen like பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.